அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தந்தையின் சத்திய வாக்கை காப்பதற்காக வனம் சென்ற ராமனுடன் சீதையும் இலக்குவனும் சென்றனர் என்று கைகேயி கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு. வாய்மையினை நிலைநிறுத்தும் வாக்கு நிறைவேற்ற போய் வனம் சேர் ராமன் என்னும் புண்ணியனை போற்றி சே இளையோன் துணை சீதை சேர்ந்து வனம் உற்றார். நோய் எழவே மன்னர் உயிர் நொறுங்கு சாவும் உற்றார். இதுவே எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வாய்மையினை நிலைநிறுத்தும் வாக்கு நிறைவேற்ற என்ற முதல் வரிக்கான விளக்கம். மகனே பரதனே, உன்னுடைய தந்தை எனக்கு தந்த வரமானது சத்திய வாக்காகும். அந்த சத்திய வாக்கினை நிறைவேற்ற வேண்டியது அவருடைய கடமையாகும். ஆனால் அந்த கடமையினை நிறைவேற்ற அவரால் முடியவில்லை. காரணம், அவரால் ராமனை வனவாசம் செய்ய தண்டக வனத்துக்கு செல்வாய் என்று சொல்ல முடியவில்லை. அவ்வாறு சொல்லுவதற்கு அவருடைய உள்ளத்திலே துணிவு இல்லை. அந்த சூழ்நிலையில் நிலைமையை புரிந்து கொண்ட ராமன் தந்தையின் சத்திய வாக்கினை நிறைவேற்றுவதே தன்னுடைய கடமை என்று எண்ணி அந்த கடமை உணர்வு கொண்டவனாய் போய் வனம் சேர் ராமன் எனும் புண்ணியனை போற்றி அந்த தண்டகவனத்துக்கு அவன் செல்லுவதற்கு தயாராகிவிட்டான். அவ்வாறு தண்டகவனத்துக்கு செல்ல புறப்பட்ட அந்த புண்ணியம் மிக்க ராமனை போற்றி புகழ்ந்தவாறே அவனுடன் சே இளையோன் துணை சீதை சேர்ந்து வனம் உற்றார். எங்களுடைய அன்பான சேய் என்று போற்றத்தக்க இளையவனாகிய இலக்குவனும் ராமனுடைய துணைவியாகிய சீதையும் அந்த ராமனுடனே சேர்ந்து தாமும் புறப்பட்டு தண்டகவனத்தை சென்றடைந்தனர். நோய் எழவே மன்னர் உயிர் நொறுங்கு சாவும் உற்றார். அவ்வாறு ராமனுடன் சீதையும் இலக்குவனும் ஆக மூவரும் சேர்ந்து தண்டகவனத்தை சென்றடைந்தனர் என்று அந்த செய்தியால் உள்ளத்திலே நோய் என்கிற அந்த துன்ப நோயானது தோன்றியதால் அந்த மன துன்பம் தாங்காமல், அந்த துன்ப நோயை தாங்க முடியாமல், மன்னர் தயரதரும் அந்த துன்பத்தை தாங்க முடியாமல் உள்ளத்திலே நோய் என்கிற துன்ப நோய் ஏற்பட்டு அந்த துன்ப நோயை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவருடைய உயிரும் கூட துன்பத்தால் நொறுங்கி போகும் வகையிலே மன்னர் தயரதரும் மரணத்தை அடைந்தார். இதுவே எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.